Welcome to Kalviamuthu. எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பதினேழான தாவர உலகம் அப்படிங்கிற அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். தாவர உலகம் அப்படிங்கிற அந்த அலகுனை ரெண்டாக பிரிச்சிருக்கோம். அதில் பார்ட் ஒன்றுக்கான நோட்ஸ் ஆலோசனை இங்கே பார்க்கலாம். அலகுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், நுண்ணோக்கி, நழுவங்கள், மின்னட்டைகள், படத்தொகுப்பு, மணற்கேணி வீடியோக்கள். கற்றல் விளைவுகள்: L O number S eight zero one differentiation, Bryophyta Pteridophyta தாவரங்களை வேறுபடுத்துதல். L O number S S eight zero two classification, நிறமிகளின் அடிப்படையில் பாசிகளை வகைப்படுத்துதல், தாவரங்களுக்கு இடையேயான ஒற்றுமை வேற்றுமைகளை பல்வேறு தொகுப்புகளாக வகைப்படுத்துதல். L O number S eight double one கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல், அதாவது மருத்துவ தாவரங்களுடைய பயன்களை அறிந்து அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். கற்றல் நோக்கங்கள்: தாவரங்கள் இரு சொற்களை கொண்டு எவ்வாறு பெயரிடப்படுகின்றன என்பதை பற்றி விவரித்தல், விதை தாவரங்களின் பெந்தம் மற்றும் கூக்கர் வகைப்பாட்டினை அறியச் செய்தல், நிறங்களின் அடிப்படையில் பாசிகளை வகைப்படுத்துதல், பூஞ்சைகளின் சிறப்பியல்பு, உணவூட்டம், வகைப்பாடு மற்றும் பயன்களை பற்றி அறிதல். அறிமுகம்: உலகம், நாடு, மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், ஊர், தெரு, வீடு என்று ஒரு சமூகத்தை எவ்வாறு வகைப்படுத்தி இருக்கிறோமோ அதுபோலவே உயிரினங்களையும் அவற்றின் ஒற்றுமை வேற்றுமை அடிப்படையில் பல்வேறு இனங்களாக பிரித்திருக்கிறோம் என பாட அறிமுகம் செய்தல். பா படித்தல், பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்தல். மனவரைபடம், வகைப்பாட்டியல் அப்படிங்கிற மைய கருத்தினை ஒற்றி செயற்கை வகைப்பாட்டு முறை, மரபொலி வகைப்பாட்டு முறை, நவீன வகைப்பாட்டு முறை, இயற்கை வகைப்பாட்டு முறை என கிளை கருத்தாக பிரித்து மனவரைபடம் வரைதல். தொகுத்தலும் வழங்குதலும், மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல். பெந்தம் மற்றும் ஹூக்கர் வகைப்பாட்டினை வகைப்படுத்தி விளக்குதல். இருபத்தி தாவரம், ஒருவித்திலை தாவரம், திறந்த விதை தாவரம் என வகைப்படுத்தி விவரித்தல். பாசிகளின் பண்புகள், பிரிவுகள் மற்றும் பொருளாதார முக்கியத்துவத்தை தொகுத்து விளக்குதல். பூஞ்சைகளின் பண்புகள், பிரிவுகள் மற்றும் பொருளாதார முக்கியத்துவத்தை தொகுத்து விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள்: மணற்கேணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் கியூஆர் கோடு இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணை செயல்பாடுகளையும் செய்து காட்டுதல். குளம் அல்லது ஏரியில் நீரினை எடுத்து அதன் ஒரு துளியினை நழுவத்தின் மீது வைத்து நுண்ணோக்கியில் உற்று நோக்கி உயிரியை தாவர வகையா அல்லது விலங்கு வகையா என கண்டறிதல். மதிப்பீடு வினாக்கள்: ஆய்வகங்களில் வளர்ச்சி ஊக்கியாக பயன்படக்கூடிய பாசி எது? ஜெனிரா பிளான்டாரம் என்ற நூலினை எழுதியவர் யார்? காலனி வடிவில் காணப்படக்கூடிய பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு. உண்ணத்தகுந்த காளான்கள் எது? பென்சிலின் எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? குறைதீர் கற்றல்: மீத்திறன் மாணவர்கள் வாயிலாக குழு செயல்பாடு வாயிலாகவும் பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி: பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய தாவரங்களின் வட்டார பெயர்கள் மற்றும் இருசொற் பெயர்களை கண்டறிந்து வட்டார பெயர்கள் மற்றும் அதனுடைய இருசொற் பெயர்களை கண்டறிந்து அவை ஒரு வித்திலை தாவரமா இருவித்திலை தாவரமா என அட்டவணைப்படுத்தி வரச் செய்தல். Thank you for வாட்சிங். இந்த அலகுக்கான பார்ட் டூ நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.